இந்த உடலையே நான் நினைக்காம நான் உயிர் அப்படிங்கிறதையும் அது இறைவனுக்கு என்றும் அடிமைங்கிறதையும் தெளிவாக உணர்ந்தவர்கள் சித்தாந்த சைவ பெருமக்கள். அவர்களுக்கு நான் என்றைக்குமே அடிமையாக இருப்பேன். அதனால் அவங்க என்னுடைய சிவஞான போத நூலில் உள்ள குறைகளை பார்க்காம அதன் குணங்களையே கொண்டாடுவாங்க. அப்படியே ஏதாவது குறைகள் இருந்தாலும் என்னை இகழாம அதை திருத்தி ஏற்றுக்குவாங்க. ஆனால் பிற சமயத்தவர்களுக்கு தம்மை பற்றியும் முழுசா தெரியாது. தன்னையே தெரியலைன்னா தலைவனை எப்படி தெரியும்? அதுவும் தெரியாது. சரி, அதுதான் இல்லை, அவங்களுக்குள்ள தத்துவ ரீதியாக ஒத்து போவாங்களான்னா அதுவும் இல்லாமல் ஒருத்தரை ஒருத்தர் மறுத்து தாக்கிக்குவாங்க. அப்படிப்பட்டவங்க என்னுடைய சிவஞான போதத்தை பற்றி இகழ்ந்து கூறும் சொற்களை நான் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேன். தம்மை உணர்ந்து தமை உடைய தன்னுணர்வார், எம்மை உடைமை எமை இகழார், தம்மை உணரார் உணரார் உடங்கு இயைந்து தம்மின் புணராமை கேளாம் புரண். மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் அவையடக்கம்.